Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கீழப்படுகை திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தீமிதி, பக்தர்களுக்கு சாட்டையடி கொடுத்து வினோத வழிபாடு. திரளான பொதுமக்கள், பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் கீழப்படுகை கிராமத்தில் திரௌபதி அம்மன் கோவில் மற்றும் பாலதண்டாயுதபாணி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் அருகில் வெள்ளை விநாயகர் கோவில், நல்லம்பாள் ஐயனார் கோயில் ஆகியவை உள்ளன. இந்த கோவில்களில் வைகாசி விசாக திருவிழா கடந்த மே மாதம் 19ஆம் தேதி அன்று இரவு 7 மணிக்கு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து அம்பாள் பிறப்பு, திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம், பாலதண்டாயுதபாணிக்கு பால் காவடி எடுத்தல், அபிஷேக ஆராதனை, வஸ்திராபரணம், குறவஞ்சி அரவான் பலி, அர்ஜுனன் தவசு, கர்ணன் மோட்சம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த வைகாசி விசாக திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி உற்சவ திருவிழா நேற்று இரவு நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் காப்பு கட்டி விரதம் இருந்து கலந்து கொண்டு தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினார். முன்னதாக மேலதாளங்கள் முழங்க திரௌபதி அம்மன் வீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து காப்பு கட்டிய பக்தர்கள் ஆலயத்தின் எதிரில் அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கினர். முதலாவதாக கரகம் எடுத்தவர், இறுதியாக அலகு குத்தியவர்கள் என பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். தீமிதி திருவிழா நிறைவு பெற்ற பின் தீ மிதித்த பக்தர்கள் வரிசையாக வந்து பூசாரி முன் மண்டியிட்டு சாட்டை அடி பெறும் வினோத வழிபாடு நடைபெற்றது. அப்போது பூசாரி சிலருக்கு லேசான சாட்டை அடியும் சிலருக்கு ஆக்ரோஷமான பலமான சாட்டை அடியும் கொடுத்தார். சிலருக்கு சாட்டையால் கைகளை கட்டி எலுமிச்சை பழத்தால் திருஷ்டி கழித்தார். இந்த திருவிழாவில் கீழப்படுகை மட்டுமல்லாது சுற்றியுள்ள கிராமங்களில் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.
ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி. எல்லாருமே சொல்லலாம். தீமதியை பாக்குறீங்க எல்லாருமே கோரசா சொல்லலாம். எல்லாருமே சொல்லி ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.